வணக்கம். இது வந்து திருச்சி கே கே நகரில் நம்ம போட்டு கொடுத்துருக்குற ஒரு மூணு கிலோவாட் ஆன் கிரிட் சிஸ்டம். இந்த ஆன் கிரிட் சிஸ்டத்தோடைய ஒரு ஹைப்ரிட் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். பேக்கப் கிடைக்கணும். இப்போ ஆன் கிரிட் சிஸ்டம் உங்களுக்கு தெரிஞ்சபடி நம்மளுடைய வீட்டில் இருக்கிற கரண்ட்டு பில்லை கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆக்கிடும். நெட்வொர்க் சார்ஜ் மட்டும்தான் நம்ம கட்டணும். ஒரு இரநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவான்னு கிலோவாட்டை பொறுத்து மினிமமாக நம்ம கட்டணும். நம்ம கரண்ட்டு பில்லு மிச்சமாகிறது வந்து நாலாயிரரூவா, ஐயாயிரரூவா, எட்டாயிரரூவா வரைக்கும் வரக்கூடிய கரண்ட்டு பில்லு மிச்சமாகும். இப்போ மூணு கிலோவாட்டு சோலார் சிஸ்டம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதிகபட்சமாக நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரரூவா வரைக்கும் கரண்ட் வந்தால் கூட உங்களுக்கு கரண்ட்டு பில்லு நீங்கள் சோலார் சிஸ்டம் போட்ட பின்னாடி ஒரு முந்நூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா மட்டும்தான் வரும். ஒரு பத்து சதவீதம் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் இந்த வீட்லேயும் நம்ம ஒரு மூணு கிலோவாட்டு ஆன் கிரிட் சிஸ்டம் போட்டு கொடுத்துருக்குறோம். இன்வெர்ட்டருக்கு வந்து பத்து வருஷம் வேரண்டி, சோலார் பேனலுக்கு வந்து இருபத்தி ஏழு வருஷம் வேரண்டி வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே நேரத்தில் இந்த ஆன் கிரிட் சிஸ்டம் கட் ஆகும்போது நம்ம வீட்டில் யூபிஎஸ் பேட்ரி இருக்குது. அந்த யூபிஎஸ் பேட்ரி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பேக்கப் வரும். ஆனால் அதுக்கப்புறம் வராது. இந்த மாதிரி நம்ம ஆன் கிரிட் சிஸ்டம் போட்டு பிறகு இபி கட் ஆனுச்சுன்னா ஆன் கிரிட் சிஸ்டம் வேலை செய்யாமல் பேனல் சும்மா இருக்கும். அப்படி சும்மா இருக்கும்போது அந்த பேனல்லேருந்து கரண்ட்டை எடுத்து பேட்டரியை நிரப்புறது தான் இந்த எம்பிபிடி ஹைப்ரிட் சிஸ்டம். இதன் மூலிமா நம்ம மலிவான விலையிலேயே நம்ம வீட்டில் கரண்ட்டு நீண்ட நேரம் பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் கரண்ட்டு வரலைன்னா கூட அன்றைக்கி ஆன்கிரிட் சிஸ்டம் நம்ம போட்டிருந்தாலும் அந்த பேனல் சும்மா இருக்கிற பேனல்லேருந்து நம்ம அந்த பேட்டரியை நிரப்பி அதன் மூலிமா நம்ம வீட்டில் ஏற்கனவே யூபிஎஸ்சில் கனெக்ட் பண்ணியிருக்கிற ஃபேனு, லைட்டு எல்லாத்தையும் நம்ம ஓட வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் இங்கே நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு நம்ம வீட்டில் கரண்ட்டு இல்லாமல் போன நேரமே இருக்காது. அந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வீட்டில் கரண்ட் இருக்கும். பகலில் பன்னிரெண்டு மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா கூட சோலார் பேனல்லேருந்து பேட்ரி தொடர்ந்து நிரம்பிக்கிட்டே இருக்கிறதுனால பேட்ரி குறையாமல் பேனல்லேருந்து டைரெக்டாக நம்ம ஃபேனு, லைட்டு எல்லாத்துக்கும் இந்த சோலார் பவர் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஹைப்ரிட் சிஸ்டத்தை ஹைப்ரிட் ஆன் கிரிட்டு வாங்கும்போது ஒரு இன்வெர்ட்டரோட விலை குறைஞ்சபட்சம் எண்பத்தையாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் வருது. அதுக்கப்புறம் அதில் லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் போடும்போது அந்த பேட்ரி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வருது. அப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா கூடுதலாக செலவழிக்க வேண்டிய இடத்துல ஒரு பதினஞ்சாயிரரூவாலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற பேட்ரி இன்வெர்ட்டரை நம்ம ஆன் கிரிட் சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய சிஸ்டம் தான் இந்த எம்பிபிடி பேக்கப் சிஸ்டம். அதை இந்த கே கே நகர் திருச்சியில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.